பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது idukku pillayar kovil. திருவண்ணாமலையில் எத்தனையோ விநாயகர் கோயில்கள் இருந்தாலும் இந்த idukku pillayar kovil தனித்துவம் வாய்ந்தது. தாயின் கருவறையிலிருந்து வெளியே வரும் குழந்தை போல அண்ணாமலையாரின் பிள்ளையாக இந்த கோவில் இடுக்கினில் புகுந்து தவழ்ந்து வெளியே வருவதால் இந்த கோயில் idukku pillayar kovil என அழைக்கப்படுகிறது. இது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் குபேரலிங்கத்தை தாண்டியதும் வலது பக்கத்தில் அமைந்துள்ள பழமையான கோவிலாகும். idukku pillayar kovil என அழைக்கப்பட்டாலும் இந்த கோவிலுக்குள் விநாயகர் சிலை இல்லை. இந்த கோவிலுக்கு முன்புறம் நந்தியும் பின்புறம் விநாயகர் சிலையும் உள்ளது. இந்த ஆலயத்தில் நேர்கோட்டில் அமையாத நிலையில் மூன்று வாசல்கள் உள்ளன. பின்வாசல் வழியாக நுழைந்து ஒரு கழித்து படுத்தவாறு வளைந்து தவழ்ந்து இரண்டாவது வாசலில் நுழைந்து முன்வாசல் வழியாக வெளியே வந்து அங்கிருக்கும் நந்தியை வணங்கி செல்ல வேண்டும். இப்படி இந்த கோவிலில் நுழைந்து வருவதால் நரம்பு சம்பந்தப்பட்ட எந்த நோய்கள் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். பில்லி சூனியம் அகலும், உடல் வலி பிற நோய்கள் தீரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என புதிதாக திருமணமான தம்பதிகள் இந்த கோயிலுக்குள் நுழைந்து வருகின்றனர். கிரிவலம் வருவோர்க்கு வலி குறையும் என்பதும் ஐதீகம். இந்த idukku pillayar கோவிலுக்குள் இடைக்காட்டு சித்தர் மூன்று எந்திரங்களை பதித்து வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். இந்த எந்திரங்கள் தரும் அதிர்வு காரணமாகத்தான் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகுவதாக கூறப்படுகிறது. இங்கு நந்தியுடன் இந்த பிள்ளையார் கோயில் அமைந்திருப்பது தனி சிறப்பம்சமாகும். மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.